மோடி வந்து இபிஎஸ் விமர்சிக்கல. அதே மாதிரி இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தேர்தல் பத்திரங்கள் விஷயத்துல திமுகவை ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்றாரு. ஆனா இதுல மூலாதாரமா இருக்கக்கூடிய பாஜகவை விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்ப இதுல என்ன மறைமுகமா ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் எழுமே சார்.
மார்டின் வந்து நன்கொடை அதிகமாக கொடுத்தவர் யாருன்னா மார்டின். யாரு மார்டின்? சூதாட்டம் நடத்தக்கூடியவர், ஆன்லைன் கேமிங் நடத்தக்கூடிய அவர். உங்களால பலனடையலைன்னு கூட வச்சுக்கிருவோம், உங்களுக்கு அவருக்கு தொடர்பு இல்லைன்னு கூட வச்சுக்கிருவோம், அவர் ஏதோ முட்டாள்தனமா உங்களுக்கு கொடுக்குறாருன்னு வச்சுக்கிருவோம், பைத்தியக்காரத்தனமா கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. அதை ஏன் வாங்குறீங்க நீங்க?
சரி சார், இப்போ இபிஎஸ் விமர்சனம் பண்ணும்போது மார்டினை பத்தி இவ்வளவு விமர்சனம் பண்றவரு இதே விஷயத்துல பாஜகவை விமர்சனம் பண்ண வேண்டியது தானே? ஏன் அந்த இடத்துல இதை கண்டுக்காம போறதுக்கு தேவையில்லையே இந்த இடத்துல?
ஏங்க இந்த சட்டமே
இப்போ பாஜகவுடைய அடுத்தடுத்த கட்ட தேர்தல் நகர்வுகள்லாம் இருக்குது. இப்ப ரோட் ஷோ முடிச்சாங்க, அடுத்து வந்து பொதுக்கூட்டங்கள் அப்படின்னு நடத்துறாங்க. மோடி அவர்களே வந்து ஆஹ் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்து பிரச்சாரம் செய்யவும் ஆரம்பிச்சுட்டாரு. இப்போ நிறைய இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா இபிஎஸ் விமர்சிக்கலையே, மோடி வந்து இபிஎஸ் விமர்சிக்கல. அதே மாதிரி இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தேர்தல் பத்திரங்கள் விஷயத்துல திமுகவை ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்றாரு. ஆனா இதுல மூலாதாரமா இருக்கக்கூடிய பாஜகவை விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்ப இதுல என்ன மறைமுகமா ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் எழுமே சார்.
இல்லை இல்லை, மறைமுகமாக அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா தனித்தனி அணியா ஏன் இருக்கிறாங்க? இன்னொன்று என்ன தெரியுமா, இவங்க வந்து என்ன பிளான், இது என்ன இப்போ கட்டமைக்கிறாங்கன்னா, பாஜக கட்டமைக்க விரும்புகிற விஷயம் என்னன்னா, போட்டி என்பது எங்களுக்கும் திமுகவுக்கும் தான். அவங்க திமுக தான் விமர்சிப்பாங்க, அதிமுக கண்டுக்க மாட்டாங்க. A D M K is not a force to be reckoned with. இந்த தேர்தலில் அதிமுக இல்லை, ஒரு கீன் பார்ட்டிசிபென்ட் கிடையாது. எங்களுக்குள்ளதான் பெரிய போர்க்களத்தை நாங்கள் இந்த தேர்தல் களத்தை எங்களுக்கும் திமுக தான் நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மாய தோற்றத்தை, பிம்பத்தை உருவாக்குவதற்கு தொடர்ச்சியாக பாஜக முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் தான் பிரதான எதிர்கட்சி சொல்லிக்கிறாங்க. என்ன இது வந்து அவங்களுடைய ஒரு தந்திரம். அதாவது அதிமுகவை பற்றி பேசினா அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்துடும், அவங்களும் தேர்தல் களத்துக்குள்ளே வந்துடுவாங்க. அவங்கள தேர்தல் களத்தை விட்டு விலக்கி வச்சாதான் நாமா திமுகங்கிற கொஸ்டின் முன்னுக்கு வரும். இதுக்காகத்தான் அவங்க என்ன செய்யறாங்க, தங்களுக்கு சார்பு ஊடகங்கள்ல இரண்டாயிரத்துல தாங்கள் இருக்கிற மாதிரி தேர்தல் கருத்து கணிப்புகளை வெளியிட வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்துல அவங்க இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்க பார்க்குறாங்க. இது அவங்களுடைய தொடர்ச்சியான முயற்சி. அதுக்கு கவுண்டரா என்ன இவங்க என்ன பண்றாங்க, அதிமுகல பாஜக நம்ம கண்டுக்கூடக்கூடாது. போட்டி என்பது நமக்கும் திமுகவுக்கும் தான். பாஜக களத்திலே இல்லை. பாஜக தேசிய கட்சி. தமிழகத்துக்கு அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க, திமுக காங்கிரஸும் பாஜகவும் தமிழகத்திற்கு நன்மையே செய்யலை, தமிழகத்தை வஞ்சித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அவங்க ரெண்டு பேரும் மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது வஞ்சித்திருக்கிறார்கள். இந்த ரெண்டு இந்த பிரச்சாரத்தை அவங்க எடுத்துட்டு போவேன் இருக்காங்க. தமிழகத்தினுடைய நலன்களை பாதுகாத்து தான் நாங்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்வோம். அதுல தமிழகத்தை வஞ்சித்த காங்கிரஸோட திமுக கூட்டணியில் இருக்குது, தமிழகத்தை வஞ்சித்த பாஜக நாங்கள் விலகி வந்துட்டோம் அப்படிங்கிற பிரச்சாரத்தை அவங்க எடுத்துட்டு போறாங்க. அதோட இல்லாம அவங்க கீழா யாரை விமர்சனம் பண்றாங்க? திமுகவை. உதாரணமா மார்டின் வந்து நன்கொடை அதிகமாக கொடுத்தவர் யாருன்னா மார்டின். நம்மளாம் நினைச்சோம் அம்பானி அதானி எல்லாம் கொடுத்துருப்பாங்கன்னு, டாடா பிர்லாலாம் அவங்க பேரே வரலங்க. யாரா கொடுத்துருக்காங்கன்னா பெரிய அளவுக்கு மார்டின் கொடுத்துருக்காரு. யாரு மார்டின்? சூதாட்டம் நடத்தக்கூடியவர், ஆன்லைன் கேமிங் நடத்த போறார். அவருடைய கம்பெனி பேரே ஃபியூச்சர் கேமிங் கம்பெனி தான். என்ன அவர் அதுக்கு அதோட சேர்த்து லாட்ரி நடத்துறவர் அவர். நான் அங்கே இந்த வட வட மாநிலங்கள் வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கக்கூடிய ரெண்டு மாநிலங்களில் அவர் லாட்ரி லைசன்ஸ் வாங்கியிருக்காரு. அங்கே மட்டும்தான் விற்கணும் அவர், அந்த ரெண்டு மாநிலங்களில் தான் விற்கணும். தமிழ்நாட்டில் லாட்ரி விற்பனை தடை செய்யப்பட்டிருக்குது ஜெயலலிதா அம்மாவுடைய ஆட்சியால். கேமிங் இங்கே தடை செய்யப்பட்ட சட்டத்தை முதலில் இயற்றியது எடப்பாடி அவர்கள், இரண்டாவது இயற்றியது திமுக. ரெண்டுமே இன்னைக்கு கோர்ட்டில் செல்லுபடியாக நிற்கிது. Online gaming is a skill game சொல்லி நடத்துகிறான்னு சொல்லி உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த கேமிங் நடத்திட்டு இருக்காரு. இந்த கேமிங்க்கு எதிராக தான் நீங்கள் சட்டம் கொண்டு வந்தீங்க திமுக. இந்த கேமிங்னால தமிழக இளைஞர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள், ஆயிரக்கணக்கில் ஏமாற்றப்படுகிறார்கள், நயவஞ்சகமாக நடக்குது இது என்று நீங்கள் சட்டம் கொண்டு வந்தீங்க. ஆளுநர் அதை அதை ஃபார்வர்ட் பண்ணாதப்ப நீங்கள் தகராறு பண்ணீங்க, ஆளுநருக்கு எதிராக பண்ணிட்டீங்க. இப்போ என்ன ஆகிப்போச்சு? அந்த கேமிங் கம்பெனிட்டு இந்த ஐநூற்றி ஒம்பது கோடி நீங்கள் வாங்குறீங்க. அதில் என்ன வருதுன்னா, அவரே பாஜகவுக்கு தரலை, பாஜக ரெய்டு நடத்துகிறாங்க அவர்கிட்ட, அவர் கம்பெனியில். உடனே நூறு கோடி நன்கொடை கொடுக்குறாங்க. உடனே போய் பாஜக என்ன நினைக்குதுன்னா, என் தகுதி இவ்வளோதான் நீ நினைக்கிறியா, என் தகுதி என்னன்னு இப்போ உனக்கு காட்டுறேன்னு சொல்லி திரும்ப ஒரு ரெய்டு நடத்து. உடனே ஐநூறு கோடி போய் கட்டிடுறாரு.
ஒரு அறுநூத்தி லட்சம் கோடி அங்கே கட்டிடுறாரு. மீதி ஐநூத்தி ஒன்பது கோடி யாரு கட்டுறாரு? திமுக. திமுக என்ன சொல்றாங்க? நாங்க அவரை பயமுறுத்தலை, நாங்க அவருக்கு எந்த அனுகூலமும் பண்ணலை, அவராக கொடுக்குறாரு, நாங்கள் வாங்கிக்கிட்டோம். நீங்க எந்த அனுகூலமும் பண்ணாம, நீங்க பயமுறுத்த முடியாது அவருக்கு, ஏன்னா ஏஜென்சிஸ் உங்க கையில இல்லை. நீங்க எந்த அனுகூலமும் பண்ணாம அவர் எப்படிங்க கிறுக்கனா ஒரு ஐநூத்தி ஒன்பது கோடி உங்களுக்கு தர்றதுக்கு? அவனை கிறுக்கனா இல்லை மாமனா மச்சானா பொங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரிசி பணி முடிந்தவனா? யாருங்க அவன்? அவன் ஏன் உங்களுக்கு ஐநூத்தி ஒன்பது கோடி கொடுக்குறான்? ஒரு பைசா ரெண்டு பைசா இல்லைங்க, ஐநூத்தி ஒன்பது கோடி உங்களுக்கு எப்படி தர்றான்
ஆனா ப்ரூஃப் இல்லையே சார், ப்ரூஃப் இல்லையே.
அவன்? அதுக்கு காரணம் ஏன்னா காரணம் ப்ரூஃப் இருக்குங்க, எங்க ப்ரூஃப் இருக்குங்க.
இப்ப பாஜக வருதுன்னா ரெய்டு போயிட்டு பணம் வாங்குறாங்க
அதுதான் நான் சொல்றேன் வர்றேன். நீங்க கேமிங், அவன் வந்து லாட்ரியை வந்து சிக்கிம் பூட்டான்ல வாங்கி வச்சிருக்கான் லைசன்ஸை. தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட பகுதியில் விற்கிறான். அதை நீங்க கண்டுக்காம விடுறீங்க. அவன் அதிகமாக விற்கிறது தமிழ்நாட்டிலையும், அவனுக்கு பணம் வர்றது கேரளாவிலேருந்து தான். ரெண்டு அரசுகளும் அவனை கண்டுக்காம விடுறீங்க. அதனாலதான் அவங்களுக்கு தர்றான். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கொடுத்துருப்பான், அவங்க வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க, பிரின்சிபல் ஸ்டாண்டு. இந்த நன்கொடை மூலமா நாங்கள் எந்த பணத்தையும் வாங்க மாட்டோம் யார்ட்டையும். அதனால அவங்க தரல. ஆனா இந்த ரெண்டு மாநிலங்கள்ல தான் அவங்க வித்துட்டு இருக்கிறான், லாட்ரி டிக்கெட்டுகளை வித்துட்டு இருக்கிறான்.
சார். இது எந்த எப்ப கொடுத்தாருன்னு நமக்கு தெரியுமா சார் டீட்டெயிலு? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வருது, அதற்கு பிறகுதான் மார்டின் வந்து கொடுத்திருக்கிறாரா இந்த பணம்?
யாரு?
இங்க நீங்க சொல்றீங்க இல்லையா, மறைமுகமா லாட்டரி வித்திருக்கிறாங்க, இங்க தமிழ்நாட்டுல விற்பனை நடக்குது, அதை கண்டுக்காம இருக்க காசு கொடுக்குறாங்க அப்படின்னா இது எந்த வருஷத்துல நடந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆஹ் அது அது நம்ம ப்ரூவ் பண்ண முடியுமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பின்னாடி தானேங்க, இருபத்தி ஒண்ணுக்கு பின்னாடி தான் அவர் கொடுத்துருக்காரு. இல்லை அது வந்திருக்கு, அவர் தான் அதுக்கு பின்னாடி தான் கொடுத்துருக்காரு. அவர் பாஜகவுக்கும் அதுக்கு பின்னாடி தான் கொடுத்துருக்காரு, இவங்களுக்கு அது கொடுத்துருக்கிறாரு. இது வந்து இது மட்டும் இல்லைங்க, இவங்க தொடர்பு என்பது இவங்க தமிழ்நாட்டில் ஜெயலலிதா அம்மா ஆட்சியில லாட்ரி ஒழிக்கப்பட்டது, ஒத்துக்கிறீங்களா? கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆட்சியில லாட்ரி திரும்ப கொண்டு வரப்படவில்லை, தடை சட்டம் அப்படியே நீடித்தது. அந்த நேரத்துல இந்த மார்டின் அவர்கள் ஒரு நம்பர் லாட்ரி நடத்தினார் இல்லீகலா. தமிழ்நாடு முழுக்க எல்லா பெரிய நகரங்கள்லையும் எல்லா பெரிய வீதிகள்லையும் கடையை வச்சு அவர் ஓப்பனா நடத்தினார், இல்லீகல் ஒரு நபர் லாட்ரி. அதை தமிழக காவல்துறை கண்டுகொள்ளவில்லை. ஏன்னா திமுக அரசினுடைய ஆதரவு அது இருக்கிறதுனால அதுல கோடி கோடியா சம்பாதிச்சார். இல்லீகல் லாட்ரிங்க, லாட்ரி ஒழிக்கப்பட்டது. ஆனால் இவர் ஒரு நம்பர் லாட்ரி நடத்திட்டு இருக்காரு திமுக ஆட்சியில. அது மட்டும் இல்லைங்க, அவரு அதுக்கு பிரதிபலனா அவர் என்ன செய்யறாரு, ஓடாத கலைஞருடைய படங்களுக்கு தயாரிப்பாளராக இருக்கிறார். அது நிச்சயமா அந்த படம் ஓடாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதுல ஒரு பணம் போடுறாரு. இதெல்லாம் நடந்துல்ல, இந்த தொடர்புகள்லாம் ஏற்கனவே இருந்திருக்கு உங்களுக்கு அவருக்கும். அதோட எக்ஸ்டென்ஷனாக தான் இப்ப கொடுக்குறாரு.
அப்படிதான் அப்படிதான் நம்ம கணக்கு எடுத்துக்கிறோம். இன்னி வந்து ஆன்லைன் கேமிங் பண்ணி அதை தமிழ்நாட்டு இன்னும் பல மாநிலத்தினுடைய இளைஞர்களுடைய வாழ்க்கையை பறித்து ஆன்லைன் கேமிங்கில் சம்பாதிக்கிற கேமிங் நிறுவனத்தின் பேரே வச்சிருக்கக்கூடியவங்ககிட்ட நீ எப்படி பணம் வாங்கலாம்? அவர் உங்களால் பலனடையலைன்னு கூட வச்சுக்கிருவோம், உங்களுக்கு அவருக்கு தொடர்பு இல்லைன்னு கூட வச்சுக்கிருவோம், அவர் ஏதோ முட்டாள்தனமாக உங்களுக்கு கொடுக்குறாருன்னு வச்சுக்கிருவோம், ஆ பைத்தியக்காரத்தனமாக கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. அதை ஏன் வாங்குறீங்க நீங்கள்? சூதாட்டக்காரங்கிட்ட போய் ஏன் பணம் வாங்குறீங்க, நன்கொடை வாங்குறீங்க? யார் கொடுத்தாலும் வாங்கிடுவீங்களா? அதான் பிரச்சனை இப்போ. அதனால தான் இந்த மார்ட்டின் விஷயத்துல பாஜகவும் மாட்டி இருக்குது, திமுகவும் மாட்டியிருக்கு. ரெண்டு பேரையும் இந்த விஷயத்துல நம்ம பேசக்கூடாதுங்கிறதுக்காக, நம்முடைய அட்டென்ஷனை டைவர்ட் பண்றதுக்காகத்தான் பொன்முடிக்கு நான் அமைச்சர் பதவி தரமாட்டேன்னு சொல்லி ஆளுநர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். ஆளுநர் எப்போ இந்த மாதிரி அரசுக்கு எதிராக ஸ்டாண்ட் எடுப்பாருன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனையை டைவர்ட் பண்ணணும்னா ஆளுநர் அப்போ வந்துடுவார், பிக்சருக்குள்ள வந்துடுவார். இது சட்டப்படி அவருக்கு கொடுக்கணுங்க, அவருக்கு அமைச்சர் பதவி பிரமாணம் செய்யணும். ஆளுநருக்கு தெரியும் எந்த சட்டத்துப்படி நான் அவர் கொடுக்கலன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. மாரல் ரைட்ஸ் இல்லைங்கிறாரு. சட்டமா அது? அதை சொல்லி கொடுக்க முடியாதுங்கிறாரு. உங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போவேங்கிறாங்க, சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ என்ன பேசிட்டு இருக்கோம்? இப்போ நம்ம பல ஊடகங்கள் என்ன பண்றாங்கன்னா அதை பத்தி பேசுறாங்க. ஆளுநர் சரியா நிலை எடுத்திருக்காரா, முதல்வர் சரியா நிலை எடுத்திருக்காரா? அதனால மார்ட்டின் இந்த கே இந்த கேமிங் பணத்தை ரெண்டு பேரும் வாங்கியிருக்காங்க, பாஜக வாங்கியிருக்கு. இல்காட் வெல்த்ல பங்கு ஷேரு, கொள்ளை பணத்துல இவங்க ரெண்டு பேரும் ஷேர் வாங்கியிருக்காங்க, ஆளுக்கு பாதி பாதி, பிப்டி பிப்டி பர்சன்ட். அப்ப இதுக்குள்ள ஒரு உடன்பாடு இருக்குது. இதை டைவர்ட் பண்ணுவதற்கு, இதை பற்றி மக்களிடம் எடுத்து போகக்கூடாது என்பதற்காகத்தான் இப்ப ஆளுநர் ஒரு பிரச்சனையை கிளப்புறார், வேற ஒன்றும் கிடையாது.
சரி, இப்ப இந்த இவ்வளவு சரி சார், இப்போ இபிஎஸ் விமர்சனம் பண்ணும்போது மார்டினை பத்தி இவ்வளவு விமர்சனம் பண்றவரு இதே விஷயத்துல பாஜக விமர்சனம் பண்ண வேண்டியது தானே?
அப்பப்ப கிளப்புவார் அவர்.
ஏன் அந்த இடத்துல இத கண்டுக்காம போறதுக்கு தேவையில்லையே இந்த இடத்துல?
ஏங்க இந்த சட்டமே,
இது எவ்வளவு பெரிய விஷயம்
அந்த சட்டம் தவறு என்று சொன்ன இந்த சட்டம் தவறு என்று சொன்ன அந்த பாஜக அரசு மீது கடுமையான விமர்சனம் வைத்த நீ உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்பை அவர் வரவேற்றிருக்கிறார், வரவேற்று ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கார்.
இல்ல?
இந்த அரசு டிரான்ஸ்பரன்சி இல்லாம இருந்திருக்குது.
அதோட முடிஞ்சு போச்சா? அதோட முடிஞ்சு போச்சான்னு நான் கேக்குறேன். இப்போ திமுக திமுகவை அவ்வளவு கடுமையா பாவப்பட்ட பணத்தை கையில வச்சிருக்குது திமுக அப்படின்லாம் விமர்சனம் பண்றவரு ஆயிரத்தி அறுநூறு கோடிக்கு மேல வாங்கியிருக்கிற பாஜக, அப்போ ஊழல் செய்யுது பாஜக இந்த விஷயத்துலன்னு ஏன் ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டேங்கிறாரு?
ஆமா, அதுக்கு மேல அவர் ஏன் பாஜக பத்தி பேசணும்?
ஏங்க, இந்த ஒரு விஷயத்துல அவரு திமுக கார்னர் பண்ற அளவுக்கு இந்த சட்டத்தின்படி அவங்களும் பணம் வாங்கியிருக்காங்க, ஆறு கோடி பணம் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ யாரையுமே வந்து அந்த பணம் வாங்கிட்டாங்கிறக்காக குறை சொல்லிட முடியாது. இந்த விஷயத்துல கரெக்டா தெரியுது, நீ ஏஜென்சிஸ் வச்சு பயன்படுத்தி அவங்க வாங்குறாங்க, இவங்க வந்து அவங்க ஏற்கனவே பண்ண அனுகூலங்களுக்கு தொடர்புகள் சார்பில் இவங்க வாங்குறாங்க. அவங்க நோக்கம் வந்து பாஜகவை எக்ஸ்போஸ் பண்றது இல்லை. அவங்க இங்க பாஜகவை தேர்தல் களத்துக்குள்ள விமர்சனம் பண்ணி கொண்டு வர்றதுக்கு விரும்பல. அதான் ஸ்ட்ராட்டஜி. பாஜக இவங்களை விலக்கி வைக்குது, இவங்க அவங்கள விலக்கி வைக்கிறாங்க. இதுலயும் அதே தான் ஸ்ட்ராட்டஜி. இவங்க எதிரி திமுக, திமுக இந்த தப்பு செஞ்சிருக்குது.
ஆனா திமுக என்ன விரும்புது சார்? திமுக என்ன விரும்புது? திமுக வெர்சஸ் பாஜகன்னு போகணும்னு தான் திமுக விரும்புதா?
கரெக்டா? ரெண்டு பேருக்கு அண்டர்ஸ்டாண்டிங் அதுதான். திமுகவுக்கும் பாஜகவுக்கும் மறைமுக அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னா, போட்டி எங்களுக்குள்ளதான். பாஜக என்ன பண்றாங்க, கருத்து கணிப்புகள் தங்களுக்கு சாதகமான ஊடகங்கள் மூலமா கொடுக்குற கருத்து கணிப்புகள் என்ன பண்றாங்க, முதல் இடத்துல பாஜக எங்கேயாவது கொடுத்துருக்காங்களா? கொடுக்க மாட்டாங்க. முதல் திமுக கொடுப்பாங்க. என்ன புரியுதா உங்களுக்கு? ரெண்டாம் இடத்த அவங்களுக்கு கொடுத்துக்குருவாங்க. இதான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங். முதலிடம் திமுகவுக்கு, ரெண்டாம் இடம் பாஜகவுக்குங்கிறத ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல முன்வைத்து கொண்டே இருக்கிறார்கள். பிரதான எதிர்கட்சி பாஜக, ஆளுங்கட்சியா பாஜக வரும் சொல்லல. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயா, இப்ப கிடையாது. இப்போ வந்து அது பிரச்சனை இல்லை, அதை கொண்டு வரல.
சரி
இப்ப அதிமுக ரெண்டு பேரும் சொல்றாங்க அதிமுக இல்லை, களத்துல இல்லை. அந்த டாக்டிஸை வந்து புரிந்து கொண்டு அதிமுக என்ன பண்ணுதுன்னா, நான் பாஜக விமர்சனம் பண்ணி இங்க இல்லை, இங்க இல்லாத கட்சியை விமர்சனம் பண்ணி நான் ஏன் இருக்க கொண்டு வரணும், அவங்களே கொண்டு வரணும். இங்க இங்க இல்லாத கட்சி அது. அவங்க அஞ்சு புள்ளி அஞ்சு நகராட்சிகளில் வாங்கினது விருப்பப்பட்ட தங்களுடைய பலமான தொகுதிகளில் மட்டும் நின்று வாங்கினதை அதை வந்து அவங்களுடைய பலம்ங்கிறாங்க, கூடிடுச்சுங்கிறாங்க. கிடையாது, அவங்க மூணு பர்சன்ட் கட்சி தான். என்ன, அதனால மூணு பர்சன்ட் கட்சியும் இன்னொரு மூணு புள்ளி எட்டு சதம் இருக்கக்கூடிய பாமகவும் சேர்ந்துட்டா மற்றெல்லாம் பெரிய கட்சிகள் இல்லை, குச்சிகள் தான் அங்கே இருக்குது, எல்லாமே குச்சிகள் தான் இருக்குது.
சரி சார், க்ளோஸ் ஆகும்.
அதனால இதை வந்து பாஜக விமர்சனம் செய்யாம திமுக தன்னுடைய விமர்சனத்தை கூர்மைப்படுத்துவது என்பது அதிமுக இந்த தேர்தலுடைய உத்தி.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். மக்கள் யாருக்கு எந்த இடம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ஜூன் நான்காம் தேதி தெரிஞ்சிடும். ஆஹ் ரொம்ப நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு.
நன்றிமா.
Hi viewers, Masala vision சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.